கன்னியாகுமரி மாவட்டத்தில் முக்கியமான முருகன் கோயில்களில் ஒன்று குமாரகோவில் குமார சுவாமி திருக்கோயில் ஆகும். இது கன்னியாகுமரியிலிருந்து சற்று தொலைவில் வேளிமலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இந்தக் கோயிலின் வரலாறு மற்றும் சிறப்புகள் குறித்த தகவல்கள் இங்கே. வேளிமலை குமார சுவாமி திருக்கோயில் வரலாறு. புராணப் பெயர்: இந்தக் கோயில் அமைந்துள்ள குன்று வேள்விமலை என்று அழைக்கப்பட்டது. வேள்வி நடந்த மலை என்பதால் வேளிமலை என்ற பெயர் வந்தது. வள்ளி திருமணம்: முருகப்பெருமான் இங்குதான் குறப்பெண் வள்ளியைக் காதலித்து திருமணம் செய்து கொண்டதாக தல வரலாறு கூறுகிறது. கேரள மொழியில் வேளி என்றால் திருமணம் என்று பொருள். இதனால் வேளிமலை என்றும் பெயர் பெற்றதாக ஒரு கூற்று உள்ளது. பழமை: இக்கோயில் மிகவும் பழமையானது. இங்குள்ள கல்வெட்டுகள் குன்றின் பெயரே வேளிர் மலை என்றே குறிப்பிடுகின்றன. தனிச் சிறப்பு: இந்தக் கோயிலில் மூலவர் முருகப்பெருமான் சுமார் 8 அடி 8 அங்குல உயரத்தில் கம்பீரமாக காட்சியளிக்கிறார். அவருக்கு இடப்புறத்தில் வள்ளிதேவி மட்டுமே தரிசனம் தருகிறார். தெய்வானை விக்கிரகம் இல்லை. மூலவர் தென்கிழக்கு நோக்கி வள்ளிதேவியுடன் இருப்பது சிறப்பு. கோயில் அமைப்பு. படிகளும் வாசலும்: மலைமீது அமைந்துள்ள இக்கோயிலுக்குச் செல்ல 38 படிகள் ஏற வேண்டும். கோயில் வாசல் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. மூலவர் குமார சுவாமி முருகன். உற்சவர் மணவாளகுமரன். பிற சந்நிதிகள்: சிவன், மகாதேவர், பார்வதி, சிவகாமி அம்மை, கல்யாண விநாயகர், தர்மா சாஸ்தா, யாய நாயர், ஆறுமுகநாயனார் மற்றும் தட்சனுக்கு ஒரு தனி சந்நிதி உள்ளது. முக்கிய விழாக்கள்: வள்ளி திருமணம்: பங்குனி மாதம் அனுஷ நட்சத்திர நாளில் முருகனுக்கும் வள்ளிக்கும் திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெறும். அப்போது குறவர்கள் முருகனுடன் போரிடும் குறவர் படுகளம் எனும் நிகழ்ச்சியும் மலைப்பாதையில் நடத்தப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தின் மற்றுமொரு முக்கிய முருகன் சந்நிதி கன்னியாகுமரியில் உள்ள குகநாதீஸ்வரர் கோயில் வளாகத்தில் அமைந்துள்ளது. இந்தக் கோயிலில் சிவன், குகநாதீஸ்வரர் மூலவராக இருந்தாலும் வளாகத்தில் வள்ளி தெய்வானையுடன் முருகன் சந்நிதியும் உள்ளது. கந்த புராணத்தின்படி முருகன், குகன் தனது தந்தையான சிவனை வழிபட்ட இடம் இது என்றும் கூறப்படுகிறது. கன்னியாகுமரி முருகன்.